வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து M F two four one D I tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், இருபது ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, normal brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் யூசேஜுக்கு மட்டும்தாங்க பயன்படுத்தியிருக்காங்க. பிடிஓ கப்பு வந்து கழட்டவே கிடையாது. ஷோரூம் பீஸுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் top, bumper, hook bed, wheel வெயிட்டோடு இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா வரைக்கும் வந்து ஃபைனான்ஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வந்து ஃப்ரீயாக தரதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாலு லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் புஷ்பராஜ் அண்ணன் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது M F two four one D I power ஸ்டேரிங்கோடு கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.